உங்கள் சுந்தரி அம்மா பேசுகிறேன். வாராகி அம்மாவுக்கு இன்றைக்கி பஞ்சமியும் கூட, பஞ்சமி அம்மாவோட ஆசாட நவராத்திரி இன்றைக்கி அஞ்சாவது நாள். எல்லோரும் நல்லபடியாக கும்பிட்டிங்களா? அம்மாவை நல்லா வழிபாடு செய்யுங்க. இங்கே இந்த சின்ன வீட்லேயும் அம்மாவை என்ன அளவுக்கு பராமரிக்கணுமோ செஞ்சு நாங்கள் கும்பிட்றோம். இன்னும் வராகி அம்மாவோட வழிபாடு நான் உங்களுக்கு சொல்கிறேன். இப் நம்ம நம்ம என்ன ஒரு தண்ணி வச்சு அம்மாவுக்கு பாசத்தோடு கூப்பிட்டாலும் அம்மா நம்மளுக்கு கூடயே தாயாக குழந்தையா இருப்பாள். அவளோட தெரிஞ்ச மந்திரத்தை அம்மாவுக்கு படிங்க, அம்மா கண்டிப்பாக துணையாக இருப்பாள். என்னால் முடிஞ்சது அம்மாவுக்கு நாங்கள் பண்ணுறோம். நான் மட்டும் இல்லை, ஒரு குரூப்பாக அம்மாவுக்கு என்னென்ன தேவையோ வந்து செய்வாங்க. அம்மாவுக்கு அலங்காரம் பண்ணுவோம், ஆராதனை அபிஷேகம் எல்லாமே நடக்கும். கூடி சீக்கிரம் இன்னும் பிரம்மாண்டமாக அம்மா பெரிய உருவமாக வருவாங்கன்னு நம்புகிறேன் நம்புகிறேன் நம்பிக்கை இருக்குது, நல்லதே நடக்கும். எல்லோரும் தூங்குற நேரம் வேறு, எல்லோரும் நல்லபடியாக அம்மா வணங்குங்க. அம்மாவோட மந்திரங்களை நான் ஒன்று ஒன்றா நான் சொல்கிறேன், நல்லதே நடக்கும். ஓம் ஸ்ரீ வாராகி அம்மாவே போற்றி.